வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சென்னையில் பேட்டி கொடுத்துருக்காரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. அதாவது வந்து இதுவரைக்கும் ஏகப்பட்ட விஷயத்தில் அதிமுகவோட மூக்க நுழைச்சு காதை நுழைச்சு எங்கெங்க வந்து காரி துப்பக்கூடிய ஒரு சூழலோ எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு. இப்ப வடி பேட்டி கொடுத்திருக்காரு. அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை நான் குளிர்காய விரும்பவில்லை, அதிமுக பிரச்சனையில் குளிர்காய விரும்பவில்லையா, அதே நேரத்தில் உட்கட்சி விவகாரத்தை நான் தலையிட மாட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அதிமுக எப்படி இருந்தது என்று என்னால் கூற முடியாது. இந்த அளவுக்கு உட்கட்சி விவகாரத்தில் அதிமுகவை குறிப்பிட்டு உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்றவர் வந்து அப்புறம் ஜெயலலிதாவை பத்தி எப்படி அவதூறா பேசுறாருன்னு தெரியலையா? ஜெயலலிதா வந்து குற்றவாளி, எப்படி அவதூறா பேசுனாரு? அப்புறம் அண்ணாவை பத்தி எப்படி பேசுனாரு? அதிமுக தானே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அப்புறம் அண்ணாவை பத்தி எப்படி பேசினாரு? அப்புறம் பெரியாருங்கிறது அவங்களுடைய ஒரு ஆஹ் இதுதானே, அவங்களுடைய வழிமுறை தானே. அப்படிங்கிற பெரியாரை பத்தி எப்படி பேசினாரு? இப்படி ஏகப்பட்டது இருக்க, அடுக்கிக்கிட்டே போலாமே. ஜெயக்குமாரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. மற்றபடி வந்து செல்லூர் ராஜ பத்தி பேசியிருக்கிறாரு. அவரு பேசிக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டா பேச இன்னும் பாஜகவுடைய மேலிடம் வந்து பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டாங்க. எந்த நேரத்துல கூட்டணிக்கு உண்டான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குப்பா, நீ வேற ஆல்ரெடி போட்டு குட்டையை குழப்பன மாதிரி மீண்டும் போட்டு குட்டையை குழப்பிடாது அப்படின்னு வாயை மூடி வச்சிருக்காங்க. இவர் என்னத்தை வந்து உட்கட்சி விவகாரத்தை தலையிட மாட்டேன்னு சொல்றதுக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு திசை திருப்பக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத மக்களாகி நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம், சேலம் மாவட்டத்துல பாஜக அலுவலகம் திறப்பு. கே பி ராம ராமலிங்கம் பிஜேபியுடைய துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் வந்து திறந்து வச்சிருக்கிறார். கருங்கல்பட்டியில நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். அதாவது இபிஎஸ் பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பேட்டி கொடுக்கிறார். என்னன்னா ஒரு கூட்டத்துல பேசுறார், இபிஎஸ் பாஜக வந்து ஒன்றுமே செய்யவில்லை, அதனால வந்து நாங்கள் வந்து கூட்டணியை விட்டு விலகி விட்டோம். அவர் சொன்ன ஒரு கருத்து, ஃபர்ஸ்ட் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள், அதனால வந்து நாங்கள் விலகணும்னு. அப்புறம் மீண்டும் ஒரு கூட்டத்துல அவரே இபிஎஸ் சொல்றார், தமிழக பட்ச மக்களுக்கு பாஜக ஒன்றுமே செய்யவில்லை, அதனால வந்து விலகணும் அப்படின்னு. ரெண்டு விதமான கருத்து. என்ன பேசுறா எடப்பாடிக்கே புரியல. அதுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய சமயத்துல கே பி ராமலிங்கம் பாஜக துணைத் தலைவர், தமிழக பாஜக துணை பேசியிருக்கார்.
அதாவது வந்து முதல்வராக இருந்தப்ப, எதிர்கட்சியா இருந்தப்ப, சட்டமன்றத்துல பொதுவெளியில இருந்தப்ப பாஜக புகழ்ந்துகிட்டு இருந்தார் எடப்பாடி. என்ன இப்ப ஏன் அப்படி பேசுறாருன்னு அவர்கிட்டயே கேட்கணும், அவரே பார்த்தா தெரியும். பாஜகவை எடப்பாடி எந்த அளவுக்கு பயன் பெற்றார் என்பது தமிழகத்துக்கே தெரியும். அதே நேரத்துல இபிஎஸ் வந்து லாவண்ய கச்சேரி நடத்துகிறார். அது என்ன கச்சேரியே தெரியல, லாவண்ய கச்சேரி நடத்துறாராம். அதே நேரத்துல ஆர் பி உதயகுமார் வந்து லேகி விற்பவர் சொல்லப்பட்டு அண்ணாமலைய சொன்னாரு. என்ன லேகி எப்படி எதுக்கு விற்பாங்க? உடல் நலம் சரியில்லாதவர்கள், குறிப்பாக பைத்தியக்காரர்கள் லேகி விற்பாங்க. அப்ப அதிமுக அத்தனை பேரும் பைத்தியக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து கே பி ராமலிங்கம் பாஜக பேசியிருக்கார்கள். இன்னைக்கு உண்மையிலே அதிரடியான ஒரு தகவலாக விஷயமா போயிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்து லேகியம் விற்கிறாரு, ரைட் ஓகே. எதுக்காக விற்கிறாரு? அதிமுக உள்ள பைத்தியக்காரர்களுக்காக அவர் லேகியம் விற்கின்றார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கே பி ராமலிங்கம் வந்து பகிரங்கமா ஒரு மிகப்பெரிய ஒரு சாற்றடியான பதிலை சொல்லியிருக்கார். அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்கக்கூடிய சமயத்துல கோவையில வந்து நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கார் புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமி. இங்கெங்கேயோ முட்டி பார்த்தாரு, ஒண்ணு வேலைக்கு யாரும் யாரும் கூப்பிடுற மாதிரியும் தெரியல. அதிமுகவும் வந்து அந்த அளவுக்கு மதிப்பதாக தெரியல, வந்தா வா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க கூட்டணி. ஆனா அவரு நம்பி இருந்தது பாஜக, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பாஜக நம்பி இருந்தாரு, அவங்ககிட்ட எந்த ஒரு வார்த்தையுமே இல்லை. அப்படிங்கிறப்ப இன்னைக்கு வெக்ஸ் ஆகி வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. எந்த பேச்சுவார்த்தையும் நாங்க நடத்தல, மற்றபடி வந்து பாஜகவோட நாங்க பேச்சுவார்த்தை நடத்தல. அதே நேரத்தில் எஸ்சி பட்டியலிருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை விடுவிக்க வேண்டும் சொல்லி பாஜக நாங்க வேண்டுகோள் விடுத்திருந்தோம். இன்னைக்கு வரைக்கும் பாஜக எந்த ஒரு விஷயம் சொல்லவே கிடையாது. அதே நேரத்தில் இனிமே இது வரைக்கும் நான் கும்பலோட கும்பலா வந்து மோடியை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இனிமே நான் தனியா தான் பார்க்க போறேன் மோடியை. தனியா பார்த்தாலுமே சரி, கும்பலாக பார்த்தாலுமே சரி, எந்த ஒரு மரியாதையும் இல்லக்கூடிய சமயம் எப்படி கூட்டணி சேர்த்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான விஷயம் இருக்கு இல்லையா? அதுல இருந்து தேசிய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கா இல்லையானே தெரியல. அந்த மாதிரி சூழலா போயிட்டு இருக்கு. என்ன அப்படிங்கும்போது எப்படி கூட்டணிங்கிற கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பகிரங்கமான ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூர்ல புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமி. இது என்ன தெரியுது? பாஜக பிடிக்கவில்லை, அங்க அவருக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது, ஒரு சீட்டு கூட தரமாட்டாங்க கன்ஃபார்ம். அதிமுக கதவை இன்னைக்கு தட்டிட்டு இருக்கிறார். கட்டாயமா அவர் ஒரு சீட்டு கொடுக்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட எந்த கூட்டணியும் வரலையே. புரட்சி பாரத தவிர எந்த ஒரு கூட்டணியுமே கிடையாதுங்க. எஸ்டிபிஐ சேர்ந்திருக்காங்க அவ்வளவு, மற்றபடி எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறது கட்டாயமா வந்து புதிய தமிழக கிருஷ்ணசாமிக்கு கரெக்டா ஒரு சீட்டு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த தேமுதிக பதினாலு சீட்டு அப்படிங்கிற ரேஞ்சு போயிட்டு இருக்காங்க, பாமக பத்து சீட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் இவங்க பிடிங்கிட்டு அப்புறம் அதிமுக எங்க போடுறாங்க எடப்பாடி அணி, அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதனால ஒரு சீட்டு கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் முட்டி பார்த்தா கட்டாயம் தெரியும், வாய்ப்பு இருக்கு.
அப்புறம் அடுத்து இன்னொரு விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய சூழல் வந்து, இது வந்து ஒரு மிக அறியாமையின் வெளிப்பாடா, இல்ல வேண்டுமென்றே செய்த வெளிப்பாடா, இல்ல பாஜகவினரே இந்த அளவுக்கு ஒரு செயல்பாடு உள்ளவர்களா அப்படின்னு தெரியல. மயிலாப்பூர்ல நம்ம கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு. அங்க கோயிலுக்கு சொந்தமான இடத்துல வந்து ஒரு வணிக வளாகம், வணிக ரீதியான பயன்பாடு உள்ள இடம், அங்க வியாபார ரீதியான பயன்பாடு இடத்துல அங்க இருக்கக்கூடிய கடையை பிடிச்சி வந்து தேர்தல் அலுவலகம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுல கருநாகராஜன், கராத்தே தியாகராஜன் எல்லாமே வந்து கலந்துருக்கிறாங்க. ஏ இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஒரு வணிக ஒரு கமர்ஷியல் பிரேக் உள்ள இடத்துல வந்து ஒரு பாஜக ஒரு எந்த கட்சியாக இருக்கட்டுமே, ஒரு கட்சி அளவுல திறக்கலாமா? அது பாஜகவாக இருக்கட்டும், மற்ற வேற எந்த கட்சியாக இருக்கட்டுமே, மற்ற எந்த கட்சியா அந்த திறக்கலையா? பாஜகவினருக்கே அந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாடு, அது கூட தெரியாமல் அறியாமை வெளிப்பாடா? இதெல்லாம் வந்து வேண்டுமென்றே செய்கிறார்கள் அப்படி கேள்வி இருக்குல்ல. தெய்வீகமான ஒரு உள்ள விஷயம், அதுல போய் வணிக வளாகம் கான்செப்ட், அங்க போய் தேர்தல் அலுவலகத்தை தொடர்ந்தாங்கன்னா உடனே பார்த்துருக்காங்க. அறநிலையத்துறை வந்து உடனே வந்து மக்கள் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க, உடனே லாக் பண்ணிட்டாங்க, சீல் வச்சுட்டாங்க, அந்த அலுவலகத்துக்கே சீல் வச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்து மிக கேவலமான விஷயம் தானே. மத்தியத்துல ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, அப்ப என்னத்தை ஆடுறாங்க? ஒண்ணுமே தெரியாம ஆடுறாங்க. அதே மாதிரிதான் இந்த இது ஆஹ் ஒரு பொதுவான ஒரு த அரசுக்கு சொந்தமான ஒரு கம்பத்துல வந்து கட்சி கொடி ஏத்துறது, இந்த ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு நடந்த விஷயம். இதெல்லாம் எதன் வெளிப்பாடுனே தெரியலையே. பாஜக ஏன் வேண்டுமென்றே செய்கிறா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதே நேரத்துல கராத்தா தியாகராஜன் கலந்துருக்கிறார். கராத்தா தியாகராஜன் ஒரு நேரம் வந்து அதிமுக இருக்கக்கூடிய சமயத்துல எப்படியெல்லாம் பேசப்பட்டது, இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னே தெரியல. ஆமா, வாண்டேடு கராத்தே தியாகராஜன் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தினுடைய நிலைப்பாடு. கராத்தா தியாகராஜன் வந்து பாஜக முடக்கப்பட்டு விட்டாரா அல்லது அவரே முடங்கி விட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அடுத்து இன்னொரு சமாச்சாரம், கும்மிடி பூண்டியில அண்ணாமலை பேசியிருக்கார். அதாவது வந்து இபிஎஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப வெக்ஸாய் பேசியிருக்கார். எங்களோட கூட்டணி ஏன் குறிச்சாருன்னு தெரியல, ஏன்னா அதிமுக கதவை நாங்க தட்டல, ஏன்னா அந்த கதவை உடைத்து கொண்டு பலர் அதிமுக எங்களை நோக்கி வெளிவந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை இன்னைக்கு பேசியிருக்காங்க. இந்த பதினெட்டு பேர் சேர்ந்தாங்க பாருங்க, எல்லாமே வயசானதுங்க. பதினாலு எம்எல்ஏ, பழைய எம்எல்ஏ பிளஸ் ஒண்ணு பழைய எம்பி. அதுக்கு ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, எல்லாமே வந்து இளைஞர்கள் கிடைக்கவில்லை, பாஜக முதியவர்களாக கிடைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அது ஒரு ஒரு நெட்டிசியன் மற்ற சோர்ஸ் ட்ரெண்ட் விஷயம் போயிட்டு இருக்கு, வைரலா போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து சொல்லியிருக்காரு, நாங்க வந்து கதவை தட்டல, அதிமுக கதவை உடைச்சுக்கிட்டு பாஜகவை நோக்கி பல பேர் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன நான் வந்து ஒரு ஆள்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அதிமுக மாஜா பா மாஜி அதிமுக என்னை வந்து ரொம்ப கேவலமா பேசுது, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தர் பேசினார் அதிமுக. அவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நான் ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஒன்றும் விஷயம் இல்லை, மதிப்பில்லதுன்னா அந்த ஒரு வந்து ஒரு செல்லா காசு, நான் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக அற்புதமான ஒரு சாட்டையடின்னு பதிலாக இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கார். அடுத்து இன்னொரு சம்பவம் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிமுகவுடைய இளம்பெண் இளைஞர்கள் பாசறை கூட்டம் நடந்திருக்கு. அவருடைய ஒரு செயலாளராக டாக்டர் பரமசிவன் வந்து பேசியிருக்கார். அதிமுக அண்ணாமலை எதிர்த்து இன்னைக்கு பகிரங்கமா பேசியிருக்கார். அதாவது அண்ணாமலை ஊதலுக்கு ஊழலுக்கு எதிராக லேகியம் கொடுக்கறதா சொல்றாரு. முதல்ல லேகியத்தை போய் கர்நாடகாவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமா சொல்லிட்டார். யாரு? டாக்டர் பரமசிவன் அதிமுக. இங்க யாருக்கு அவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வந்து கே பி ராமலிங்கம் சொல்லிக்கிறார் பாருங்க, அதிமுகவுக்கு கூட லேகியம் விற்கிறார் அண்ணாமலை அப்படின்னா அங்க இருக்கக்கூடியவங்களாம் பைத்தியக்காரர்கள் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இவரு சொல்லிட்டாரு, எங்களுக்கு நீங்க லேகியம் விற்க வேண்டிய அவசியம் இல்லை, முதல்ல நீங்க க கர்நாடகா போய் லேகி லேகியம் விற்கிங்க. ஏன்னா நாற்பது பர்சன்ட் சதவீதத்தில் நீங்க அங்கதான் தோத்தீங்க, நாற்பது பர்சன்ட் எதுலையுமே அப்படிங்கிற விஷயத்துல அங்க பாஜக வந்து கர்நாடகாவில் தோத்தது மிகப்பெரிய பலத்த அடியில. அதனால வந்து அங்க போய் வீங்க. அதே நேரத்தை காலில் விழுந்து அரசியல் செய்பவர்களுக்கு நீங்க லேகியம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த இங்க எடப்பாடி குறிப்பிடுறார், காலில் விழுந்து தவழ்ந்து போய் சசிகலா அம்மையார் தவழ்ந்து போனார் சொல்றார், காலில் விழுந்து அரசியல் செய்யக்கூடிய லேகியம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பாக்குறப்ப அத்வானி காலில் கூட மோடி விழுந்தாரு, அப்ப நீங்க மோடிக்கு போய் லேகியம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை பண்ணிட்டு இருக்கு. அதையெல்லாம் ஒரு பரமசிவன் பேட்டியில வந்து ஒரு ரகசியம் ஒண்ணு வெளிப்பட்டிருக்கு. அதான் இந்த இந்த வீடியோட ஒரு முக்கிய அம்சம். அதாவது ஏழரை சதவீதம் எம்பிபிஎஸ் சீட்டு ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா, ஏழரை சதவீத கல்வி ஒதுக்கீடு, அதுக்கு வந்து ஆளுநர் கையெழுத்தே போடலையாமே சொல்றாரு டாக்டர் பரமசிவன் அதிமுக சொல்றாரு. ஆளுநர் கையெழுத்து போடவே இல்லை, எடப்பாடியா பார்த்து நிறைவேற்றி சப்ஜெக்ட் பண்ணார். இதுக்கு வந்து பாஜக வந்து பகிரங்கமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பாருங்க இந்த அளவுக்கு பாஜக நிலைப்பாடு பாருங்க. இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் உணரணும். இன்னைக்கு ஏழரை எடப்பாடி இருக்கட்டும், அதிமுக எடப்பாடி அது ஏழரை ஐம்பது சதவீதத்தை இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடை வந்து நிறைவேற்றினால ஏகப்பட்ட பேர் வந்து இன்னைக்கு டக்கு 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 பாஜக இதுல எம்பிபிஎஸ் சீட் உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்களே, எவ்வளவு பெரிய விஷயம் தானே. அப்ப பாஜக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. டாக்டர் பரமேஸ்வர் சொல்லியிருக்காரு, குற்றம் சுமத்திருக்கிறாரு, புரியுதுங்களா? அதே நேரத்துல இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதாவது தேர்தல் பிரச்சாரம் சம்பந்தப்பட்ட வகையில வந்து மதுரை காஞ்சி, இது காந்தி மியூசியத்திலிருந்து டெல்லி வரைக்கும் வந்து ஒரு பாஜகவின் புல்லட் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து சிறுவர்களை பயன்படுத்திருக்காங்க. பாருங்க எப்படி எல்லாம் பயன்படுத்துறாங்க. தேர்தல் ஆணையம் தடை வச்சிருக்காங்க, தேர்தல் பிரச்சாரத்தை சிறுவர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. அது உலக அறிஞ்ச உண்மை, இந்திய அறிஞ்ச உண்மை. ஏன் பாஜகவுக்கு தெரியவில்லை? சிறுவர்களை வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. பார்த்தாங்க, யூனிஃபார்ம் போட்டு இருக்கிறாங்க, சிறுவர்களை பயன்படுத்திருக்காங்க. சிறுவர்களை பயன்படுத்தி சிலம்பம் சுற்றி வழியமைச்சு வச்சிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. தேர்தல் யாரு இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்களோ தெரியல, இது தவறு. அதே மாதிரிதான் அந்த ஒரு த அரசுக்கு சொந்தமான கம்பத்துல வந்து பாஜக கொடியை ஏத்துறது. அப்புறம் வணிக பயன்பாட்டில் உள்ள இருக்கக்கூடிய அந்த மயிலாப்பூர் இடத்துல வந்து கோயிலுக்கு சொந்தமான இடத்துல தேர்தல் அலுவலக பிரச்சாரத்தை திறந்திருக்காங்க. இல்ல ஒண்ணுமே தெரியாதா, இல்ல வேண்டுமென்றே செய்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி வணிக வளாகத்துல கோவிலுக்கு சொந்தமான இடத்துல தே அந்த இது தேர்தல் அலுவலகத்துக்கு ஸ்டார்ட் பண்ண சீல் வச்சுட்டாங்க அறநிலைத்துறை. அதனாலதான் ஒருவேளை வந்து அறநிலைத்துறை வந்து நான் நாங்கள் பாஜக வந்து தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தா அறநிலை அறநிலைத்துறையை வந்து ஒழிப்போம்னு சொன்னார் அண்ணாமலை. இதனால கூட இருக்கலாம். ஆமா, அறநிலையத்துறை இருந்ததுனாலதான் இன்னைக்கு சீல் வச்சாங்க மயிலாப்பூர் கபாலீஸ்வரத்துல பாஜக ஸ்டார்ட் பண்ண அந்த தேர்தல் அலுவலகத்தை. இல்லைன்னு வச்சுக்கலாம், ஒவ்வொரு கோயிலா திறந்துருவாங்க. ஆமா, நாட்டுக்கு நாட்டுக்கு நாடு ஒவ்வொரு கோவிலா அவங்க திறக்கிற மாதிரி, ராமர் கோவில் திறக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயிலுக்கும் அவங்க வந்து தேர்தல் அலுவலகம் திறந்துருவாங்க. அதனாலதான் வந்து அறநிலையத்துறை நான் ஒழிப்பேன் அப்படின்னாரு அண்ணாமலை. நாங்க தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தா வர்றப்ப பாத்துக்கலாம் அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டு. இது உண்மையில வந்து தேர்தல் ஆணையம் வந்து கட்டாயம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் பாஜகவின் மீது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அடுத்து இன்னொரு விஷயம், விழுப்புரத்துல ஏமப்பூர் பகுதியில் நடந்தது. அதிமுக நிர்வாகி முத்துக்குமரன் அவர் வந்து எடப்பாடி பிரிவினுடைய ஒரு செயல்பாட்டாக இருக்கிறார். அவரு திடீர்னு என்ன பண்ணிட்டார், எடப்பாடியினுடைய நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு போட்டு எடப்பாடியை வந்து பல விதமா விமர்சனம் பண்ணி என்ன பண்ணிட்டாரு, நடு ரோட்ல அதிமுக கரவேட்டி அவுத்து பாஜகவில் சேர்ந்துட்டார். எப்படி பாருங்க, எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதுதான், அது எந்த கட்சியா இருக்கட்டுமே, அது அவரவர்களுக்கு. அதுக்காக வந்து நடு ரோட்ல நின்றுக்கிட்டு ஒரு கரை வேஷ்டியை, ஒரு கட்சியினுடைய கரை வேஷ்டியை அவுப்பாங்க, எவ்வளவு கேவலம் பாருங்க. எடப்பாடி பிரிவு செஞ்சிருக்கிறாங்க. அவர் வந்து பா பாஜக மாவட்ட துணை செயலாளர் வேலுமுருகன் முனையில பாஜகவில் சேர்ந்துட்டார். யாரு? முத்துக்குமரன் எடப்பாடி பிரிவுல இருந்தார் நேற்று வரைக்கும். இன்னையில இருந்து அவரு பாஜகவை மாறிட்டார். இருக்க வேண்டியதான். அதுக்காக வந்து நடு நடு ரோட்ல வேட்டி அவுத்தா ஒரு மா மாற்று கட்சிக்கு போவாங்க. கூட்டமா சே அவரோட சேர்ந்து நிறைய பேர் வேட்டி அவுத்துருக்காங்க பாருங்க, அதிமுக வேட்டிய.
இதெல்லாம் என்ன கலாச்சாரம் தெரியல. ஒருவேளை இது கலாச்சாரமாக மாற வாய்ப்பு இருக்கு. ஆமா, அந்த கட்சி பிடிக்கலையா, பத்து பேர் கூப்பிட வேண்டிய, எல்லாரும் வேட்டி அவருங்கடா, அவ்வளவுதான், வேட்டி அவருங்க. உடனே எந்த கட்சியில சேர போறோமோ அந்த கட்சியினுடைய ஒரு அந்த மாவட்ட செயலாளருடைய மற்றபடி தலைவரை நிக்க வச்சு அங்க அப்படியே சேர்ந்துட வேண்டியது. அப்போ வந்து அந்த எந்த கட்சிக்கு சேர்றாங்களோ அந்த கட்சியினுடைய வேட்டி கட்டிக்கிட்டு போவாங்களா, இல்ல அப்படியே ட்ரௌசரோட ஜட்டியோட போயிடுவாங்களா தெரியலையா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதான் தெரியல. இப்போ முத்துக்குமரன் வந்து வேட்டியா அதிமுக கார வேட்டியா அவுத்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. வேட்டியை அவுத்துட்டு பாஜகவுல சேர்ந்த, பாஜக சேரும் போதுல அவர் பாஜக வேட்டி கட்டி இருந்தாரா இல்ல அவுத்த நிலைப்பாட்டோட அப்படி ஜட்டியோடும் ட்ரௌசரோடும் போயிட்டாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆமா, அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.